தாய் தமிழ் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க. இலக்கு ஒன்றுதான், தமிழ் இனத்தின் விடுதலை. அன்பு சொந்தங்களே, திருப்பரங்குன்றம் உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும், பரபரப்பாக போயிட்டுருக்கு. டிஎம்கே பிஜேபி இருவரிடத்தில் மோதல். இது எப்படி திருப்பரங்குன்றத்தில் நாம் எப்படி வழிபடுவோம்? அரோகரா முருகா, கந்தனே வா, முருகனே வா அப்படின்னு நாம் முழக்கங்கள் விடுவோம் நம்மளுடைய முறைப்படி. ஆனால் இந்த பிஜேபிக்காரன் என்ன செய்கிறான்னா, பாரத் மாதா கி ஜே அப்படிங்கிறான், பாரத் மாதா கி ஜேங்கிறான். நம்ம கல்ச்சர் கலாச்சாரத்தை எல்லாமே இவன் உடைக்கிறான். கடவுள் என்ற பக்தி என்ற பெயரால் உள்ள வந்து புகுந்து எல்லாத்தையும் சீரழிக்கிறான். வாக்குரிமை கொடுக்கிறான். தமிழ்நாட்டில் ஹிந்தி மொழி பேச வேண்டும்ங்கிறான். தமிழர்களுக்கென்று எதுவுமே செய்யவில்லை இந்த பிஜேபி அரசு. இந்த இந்து மதம் இந்து மதம் என்று பேசிக்கொண்டு உள்ள நுழையிறாங்க. பாரத் மாதா கி ஜே எங்கடா வந்தான் பாரத் மாதா கி ஜே? டேய், எங்க தமிழ்நாட்டில் இந்த பாரத் மாதா கி ஜேங்கிற வார்த்தையே இருக்கக்கூடாது. எதற்கு நீ உச்சரிக்கிற? எங்கள் தமிழ் கடவுளை நாங்கள் அப்படி வழிபடவில்லை. ஜெய் ஸ்ரீராம் என்ன இது? நார்த்தனுடைய கல்ச்சர் அப்படியே உள்ள தமிழ்நாட்டில் இறக்கிறான் பிஜேபிக்காரன். பிஜேபிக்காரனுக்கு தெரிஞ்சது எல்லாமே நார்த்தில் என்ன நடக்குது தெரியுமா? தர்கா உடைக்கிறான், சர்ச்சை உடைக்கிறான், இந்து கோயிலை சேவ் பண்றான். டேய் மானங்கட்டவனே, இந்த நாட்டுல மூன்று மதத்துக்கும் சேர்ந்து தாண்டா இந்த நாடு, ஒரு நாடு ஒரு அரசு. நீ எப்படா தனியா வந்து இந்துத்துவம் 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 பேசிக்கிட்டு நீ அலைஞ்சிக்கிட்டு இருப்ப? முஸ்லீமை பிடிச்சி ஜெய் ஸ்ரீராம் சொல்றான்னு அடிக்கிறான், கிறிஸ்டினை பிடிச்சி ஜெய் ஸ்ரீராம் சொல்றான்னு அடிக்கிறான். என்னடா உன் மானங்கெட்ட கொள்கை? இந்த பிஜேபி என்ற அரசு இந்த தமிழ்நாட்டில் வந்துருச்சுன்னா கலவரமாக தான் இருக்கும், அமைதியாகவே இருக்காது. நீங்கள் நல்லா புரிதல் வேண்டும். அமைதியாகவே இருக்காது, ஒருபோதும் அமைதியாக இருக்காது. இவங்களுடைய கொள்கையே என்ன தெரியுமா? இந்தியா முழுவதும் அனைத்து மாநிலத்திலும் பிஜேபி ஆட்சி செய்ய வேண்டும். இதுதான் அமித்ஷா மோடியினுடைய கொள்கை. திருப்பரங்குன்றத்தில் நடந்தது முருகனுக்கு எத்தனையோ வழிபாடு முழக்கங்கள் இருக்கு, அது சொல்லாம ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம். என்னடா ஜெய் ஸ்ரீராம்? பாரத் மாதா கி ஜெய். ஏ, தமிழ்நாட்டில் என்ன பாரத் மாதா கி ஜெய் நீ முழக்கம் போடுறீங்க?
இவர்களை தெரிந்ததெல்லாம் மதத்தை வச்சு, மொழியை வச்சு, இனத்தை வச்சு அரசியல் செய்யறதா, வேற ஒண்ணுமே உங்களுக்கு தெரியாது. சரி, அது ஒரு பக்கம் விடுங்க. மறுபக்கம் இந்த திருப்பரங்குன்றத்துல தீபம் ஏற்றக்கூடாது அப்படிங்கிறது இந்த ஆளுகின்ற அரசு, ஸ்டாலின் அரசு தடைபடுகின்றது. ஆனா ஜட்ஜ்மெண்ட் என்ன சொல்லிட்டாங்கன்னா, திருப்பரங்குன்றத்துல நீ போலீஸ் ப்ரொடெக்ஷன் பாதுகாப்போடு போய் நீங்க ஏத்தலாம் அப்படின்னு ஜட்ஜ்மெண்ட் சொல்லிட்டாங்க. இதுல சுமார் ஒரு 50 ஆண்டு காலமாக ஏற்றவில்லை அந்த தீபத்தை. கீழே இருக்க திருப்பரங்குன்றத்துல கீழே இருக்க அந்த பிள்ளையார் கோயில்ல மட்டும்தான் தீபத்தை ஏற்றுவாங்க. ஆனா ஏற்ற வேண்டும் என்ற நீதிபதியினுடைய உத்தரவு பிரகாரம் பிறப்பித்தபடி போய் சென்று ஏத்த வேணும். நீதிபதி சொல்லிட்டாரு, போய் ஏத்த வேணும். அதுதான் ஒரு கோர்ட்டை நாம வந்து மதிக்க வேண்டும், அவமதிக்க கூடாது. ஆனா இந்த ஆளுகின்ற அரசு திமுக அரசு அதெல்லாம் ஏத்தக்கூடாது அப்படிங்கிறாங்க. என்னென்ன அதை ஏத்தக்கூடாது அப்படிங்கிறாங்க. ஆனா என்னென்னமோ பேசிக்கிறாங்க, தர்கா ஓடிப்ப என்னடா என்னடா இங்க நடக்குது? நான் சொல்றது சும்மா வள வள தொல தொலங்கிற பேச்செல்லாம் கிடையாது. எங்க நிலத்திலே ஆரியன் எதற்கு? தமிழர்கள் எங்கள் குலதெய்வத்தை நாங்கள் பார்த்து கொள்கிறோம். ஆரியன் எதற்கு? பிஜேபி என்ற ஆரியன் எதற்கு? எங்கள் நிலத்திலே திராவிடன் எதற்கு? திராவிடன் எதற்கு? வேறு மாநிலத்துக்காரன் எங்க நிலத்தில எதற்கு? இவங்க ரெண்டு பேரும் போங்கடா. எங்க நாடு தமிழ்நாடு அமைதியான நாடா இருக்கும். தமிழ் தேசிய அரசியலை பேசக்கூடியவர்கள் ஆளட்டும். நீங்கள் எதற்கு ரெண்டு பேரும்? எதற்கு? எத்தனை உயிர்களை காவுபட வைப்பீங்க நீங்க? உங்க ரெண்டு பேர்த்து கூட நீங்க சண்டைனா நீ போய் ஆந்திராவில் வச்சுக்கோ, ஓகேயா? திராவிடர்கள் சொல்றேன். அதே மாதிரி ஆரியன் பிஜேபிக்கு சொல்றேன், நீ போய் நார்த்தில் வச்சுக்கோ. ரெண்டு பேருக்கு மல்லு கட்டி சண்டை போட்டு சாவுங்கடா. எங்க நாட்டுல ஏன்டா எங்க கடவுளை வச்சுட்டு நீங்க வந்து அரசியல் செய்றீங்க? மானங்கட்ட கயவர்களே, எங்கள் தமிழ் கடவுள், எங்கள் கடவுள், தமிழ் கடவுள், எங்கள் கடவுளை வைத்து உங்களுக்கு அரசியல் செய்ய என்ன அருகதை இருக்கு? தமிழர்கள் நாங்கள் உயிரோட இருக்கிறோம், தமிழ் தேசிய அரசியல் பேசிக்கொண்டு இருக்கிறோம். எங்களும் தமிழ்நாட்டில் தமிழ் தேசிய அரசியல் இருக்கு, நாங்க பேசிக்கிறோம். எங்க கலாச்சாரம், எங்க கொள்கை, எங்க கோட்பாடுபடி நாங்கள் எங்கள் கடவுளை நாங்கள் எப்படி வழிபட வேண்டும் என்று எங்களுக்கு இவ்வளவு ஆண்டு காலம் நாங்கள் வழிபட்டு எங்கள் கலாச்சார தமிழர் கலாச்சாரப்படி நாங்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். நீங்கள் இந்த திராவிடர்களும் ஆரியர்களும் இடையில் வந்து தமிழ்நாட்டை பிளவுபடுத்த பார்க்கிறார்கள். இதுதான் உண்மை அன்பு சொந்தங்கள். தமிழ்நாட்டுக்கு சம்மதமே இல்லாதவர்கள் இந்த திராவிடர்களும் இந்த ஆரியர்களும். நம்ம நிலத்தில் இவர்கள் சண்டையிட்டு நம் தமிழர்களை பலிக்கடாக ஆக்குகிறார்கள். இதுதான் என்ன உண்மையான இந்த காணொளி. நல்லா நீ உத்து கேட்க பார்க்க வேணும். இவங்க யாரு? இந்த தமிழ்நாட்டுக்கு என்ன சொந்த பந்தமா, இல்லை என்ன உடன்பிறப்பா, இல்லை ரத்த உறவா? இவர்களுக்கு என்ன இருக்கு இங்க தமிழ்நாட்டில்? ஒன்றும் கிடையாது. நம்ம நாட்டில் வந்து அரசியல் செய்கிற அரசியல் செய்கிறேன்னு சொல்லிட்டு நம்ம தமிழர்களை எல்லாமே இந்திக்காரனுக்குள்ள கொண்டாந்து அவன் வாக்குரிமை கொடுத்துட்டான். இவன் திராவிட தமிழகத்தில் எது நடந்தாலும் கேட்கறதில்ல தமிழர்களுக்கு அநீதிகளை. இவர்கள் எதற்கு இந்த தமிழ்நாட்டில்? இந்த ரெண்டு பேர்த்தையும் தமிழ் சொந்தங்களை சொல்றேன், இந்த ரெண்டு பேர்த்தையும் நம்ம ஓட ஓட விரட்டணும்னா தமிழ் தேசியம் உடைய உறுதி ஆட்சி பிடிக்கும். சில தமிழன் ஆரியனுக்கு 200 ரூபா வேலை செய்கிறான், சில தமிழன் திராவிடனுக்கு 200 ரூபா வேலை செய்கிறான், ஊபிஸ் வேலை. அதனால தான் இந்த தமிழ்நாட்டில் இந்த பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்றால் தமிழர்கள் ஒன்றுபட வேண்டும். இதுதான் உண்மை, இதுதான் உண்மை அன்பு சொந்தங்களே. ஒன்றுபட்டால் தான் நாம் இந்த தமிழ்நாட்டை, தமிழ் தேசியத்தை, தமிழ் அரசியலை நாம் தமிழர்களுடைய நிலத்தில் தமிழன் ஆள வேண்டும் என்ற கோட்பாடை வரவழைக்க வேண்டும். இந்த ஆரியர்களையும் இந்த திராவிடர்களையும் இந்த நிலத்தை விட்டு விரட்ட வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன்.